பெரும் பரபரப்புக்கு மத்தியில் யாழ் வந்தார் ஜனாதிபதி anura. ஆரம்பமான கூட்டம். கூட்டத்தை பரபரப்பாக்கிய அர்ச்சுனா எம்பி anurakumaraவின் நிலைப்பாடு. தரையிறங்கும் போது மேலெழும்பிய கெலியுடன் மோதிய பயணிகள் விமானம் நதியில் விழுந்து பாரிய விபத்து. உள்ளிருந்த அனைவருக்கும் நேர்ந்த விபரீதம். கருப்பு பெட்டி மீட்பு. தமிழ் கைதியை துப்பாக்கி முனையில் மிரட்டிய முன்னாள் அமைச்சர் மீண்டும் கிண்டப்பட்ட கோப்புக்கள். அடுத்த ஆப்பு ரெடி. விடுதலை புலிகளால் mahindaவின் உயிருக்கு ஆபத்து. பாதுகாப்பு கோரும் முன்னாள் எம்பி மீண்டும் பேசுபொருளாகும் விவகாரம். மாமி வீட்டுக்கு வருகிறார் ஜனாதிபதி anura. வெளியாகியுள்ள பரபரப்பு தகவல்கள். வீட்டில் குவியும் ஊடகங்கள். மீண்டும் mahinda வீட்டுக்கு சென்ற போலீசார். ஜோசிதவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை பறிக்க முடிவு. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. ஐந்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. maavai senathirajah இறுதிக்கிரியை. புகழுடலுக்கு பலரும் அஞ்சலி. ஜப்பான் வாகனங்கள் மிக குறைந்த விலையில் விற்க தீர்மானம். அரசுக்கிடையில் முன்வைக்கப்பட்ட யோசனை. தீங்கு விளைவிக்கும் காற்றின் தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பேராபத்தில் நாடு. மீண்டும் களமிறங்க தயாராகும் பசில் ராஜபக்ஷ. ஆரம்பமாகியுள்ள உள்ளக பேச்சுவார்த்தைகள். கொழும்பு துறைமுகத்தில் இரவு வேளை ஏற்பட்ட பாரிய தீ. கொள்கலன் எரிந்து நாசம். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு. முட்டை கோழி இறைச்சியின் விலை குறைப்பு. மகிழ்ச்சி தகவல். திருகோணமலை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான வருடாந்த மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் தலைமையில் சற்று முன்னர் ஆரம்பமானது. அர்ச்சுனா எம்பியால் குறித்த கூட்டத்தில் பரபரப்பான கேள்விகள் தொடுக்கப்பட்ட விவாத ரீதியில் கூட்டம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்று வந்தது. குறித்த நிகழ்வுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்றொழில் அமைச்சர், நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஆகியோர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அனுராதபுர சிறைச்சாலைக்குள் இரவில் நுழைந்து தமிழ் கைதியின் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து மிரட்டிய குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொஹான் ரத்வத்த மீதான வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அனுராதபுர நீதவான் நீதிமன்றத்தால் நேற்று குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வரவிருந்த போதிலும் அனுராதபுரம் தலைமை நீதிபதி நாலக சஞ்சீவ ஜெயசூர்யா திடீரென விடுமுறை எடுத்ததால் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் வழக்கை விசாரிக்குமாறு செயல் நீதிபதியால் உத்தரவிடப்பட்டது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலை தரப்பு நடத்திய விசாரணையின் அறிக்கையானது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த வழக்கில் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், கேசவன் சஜந்தன் மற்றும் பெனஸ்லாம் ஆகியோர் முன்னிலையாகியமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகளால் mahinda ராஜபக்ஷவுக்கு உயிராபத்து இருப்பதால் அவரின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இல்லாதொழிக்கப்பட்டாலும் அந்த அமைப்பின் நோக்கம் இன்றும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் வியாபித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த maavai senathirajaaவுக்கு ஜனாதிபதி anurakumara Dissanayake நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவுள்ளதாக தகவல் வெளியானது. உடல்நலக்குறைவால் நேற்றிரவு உயிரிழந்த maavai senathirajaaவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரின் இல்லத்தில் வைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி maavai senathirajaaவின் வீட்டுக்கு சென்று அவரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் என தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் புதல்வர் யோசித ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் எஞ்சிய இரண்டு துப்பாக்கிகளையும் மீள ஒப்படைக்குமாறு அறிவித்துள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ரியர் அட்மிரல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். நாட்டில் தனிநபர்களிடம் அனுமதி பத்திரத்துடன் கூடிய ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு துப்பாக்கிகள் காணப்படுகின்றன. அத்துடன் துப்பாக்கிக்கான அனுமதி பத்திரம் பெற்ற நபர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது என தரவுகள் தெரிவிக்கின்றன. யோசித ராஜபக்ஷவிடம் சுமார் ஆறு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாகவும் அவற்றில் இரண்டு துப்பாக்கிகள் மீள ஒப்படைக்கப்படவில்லை எனவும் அதை ஒப்படைக்குமாறும் அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா சதோச நிறுவனம் ஐந்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. சதோச நிறுவனத்தின் கூற்றுப்படி குறித்த விலை குறைப்பானது இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இதன்படி இருநூற்றி முப்பது ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெங்காயத்தின் விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும் நூற்றி எழுபத்தைந்து ரூபாவாக இருந்த ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை நூற்றி அறுபத்தைந்து ரூபாவாகவும் ஒரு கிலோ வெள்ளை சீனி விலை இருநூற்றி முப்பத்தைந்து ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்று எண்பத்தெட்டு ரூபாவாக இருந்த சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை இருநூற்று எண்பத்தைந்து ரூபாவாகவும் இருநூற்றி பத்து ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை பச்சை அரிசி கிலோகிராம் ஒன்றின் விலை இருநூற்று ஒன்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான maavai senathirajaaவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரின் இல்லத்தில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த தலைவர் maavai senathirajaaவின் இறுதிக்கிரியை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாவட்டபுரத்தில் உள்ள அவரின் இல்லத்தில் காலை எட்டு மணிக்கு இடம்பெறவுள்ளது. பின்னர் காலை பத்து மணிக்கு அஞ்சலி உரைகள் இடம்பெற்று மதியம் ஒரு மணியளவில் மாவட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் இறுதிக்கிரியை நடைபெறவுள்ளது. ஜப்பானில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது தற்போதைய விலையை விட குறைவான விலையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதை ஒரு யோசனையாக அரசாங்கத்திடம் முன்வைப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் மூத்த ஆலோசகர் ஜெகன் ராமநாயக்க தெரிவித்தார். இலங்கையில் வாகன இறக்குமதியானது ஐந்து வருடங்களுக்கு பின்னர் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் வாகன இறக்குமதியை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக ஜெகன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் ஜப்பானில் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை அரசாங்கம் இறக்குமதி செய்யும் என எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். தீங்கு விளைவிக்கும் காற்றின் தரம் படிப்படியாக குறைவதற்கான அறிகுறிகள் தெரிவதாக அதிகார மத்திய சுற்றுச்சூழல் சபையின் ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜித் குணவர்த்தன தெரிவித்தார். நாடு முழுவதும் காற்றின் தரக்குறியீடு நேற்று இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக அஜித் குணவர்த்தன தெரிவித்தார். இந்நிலைமை மிக விரைவில் முடிவுக்கு வரும் என நம்புவதாகவும் அவர் கூறினார். கடந்த இரண்டு நாட்களாக காற்றின் தரக்குறியீட்டு மதிப்பு நூற்றி ஐம்பதை தாண்டியிருந்தாலும் நாட்டின் மத்திய பகுதியில் பல இடங்களில் காற்றின் தரக்குறியீட்டு மதிப்பு தற்போது ஐம்பதுக்கும் கீழே குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காற்றின் தரம் நேற்று எந்த இடத்திலும் நூற்றி ஐம்பதுக்கு மேல் பதிவாகவில்லை என்றும் கொழும்பு, காலி, மாத்தறை மற்றும் யாழ்ப்பாணத்தில் வெப்பநிலை நூறுக்கு அருகில் இருப்பதாகவும் அவர் கூறினார். இருப்பினும் சுவாச பிரச்சனைகள் உள்ள உணர்திறன் மிக்க நபர்கள் ஏதேனும் அசௌகரியத்தை அனுபவித்தால் தகுந்த மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ மீண்டும் தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையில் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சி ஒன்றை அவர் முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்காக அமெரிக்காவில் இருந்தவாறு இலங்கையில் உள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவர்களுடன் அவர் கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள பண்டாரநாயக்க கப்பல் துறை எனப்படும் சேமிப்பு வளாகத்துக்கு அருகிலுள்ள ஒரு கொள்கலனில் நேற்று இரவு தீ விபத்து ஏற்பட்டதாக கொள்கலனில் இருந்த பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளதாக துறைமுக அதிகார சபையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பண்டாரநாயக்க கப்பல் துறை கிடங்கில் ஒரு கொள்கலனில் இருந்து பொருட்களை இறக்கிக் கொண்டிருந்த போது இரவு ஏழு முப்பது மணியளவில் கொள்கலனில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் மிக குறுகிய காலத்தில் தீ அப்பகுதி முழுவதும் பரவியதாகவும் அந்த அதிகாரி கூறினார். இரவு பத்து மணியளவில் தீ முழுமையாக அணைக்கப்படவில்லை என்றும் துறைமுக தீயணைப்பு துறையினரால் தீயை கட்டுப்படுத்த முடிந்தது என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். vavuniya மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பதினாறு தசம் எட்டு ஒன்று ஏழு மில்லியன் ரூபாய் நஷ்டஈட்டை வழங்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் க விமலரூபன் தெரிவித்தார். கடந்த வருடம் நவம்பர் மாதம் வெள்ளத்தால் நெற்பயிர்கள் பாதிப்புக்குள்ளான விவசாயிகளுக்கான நட்டஈடு கமநல காப்புறுதி சபையினூடாக பொலனறுவை, முல்லைத்தீவு, திருகோணமலை மற்றும் vavuniya மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. சாதாரண தரத்தில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் மொத்த விலை அறுநூறு ரூபாவாகவும் முட்டையொன்றின் மொத்த விற்பனை விலை இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பது ரூபாவாகவும் குறைவடைந்துள்ளது. ஆனால் சில பிரதேசங்களில் ஒரு கிலோ கோழி இறைச்சியின் சில்லறை விலை தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி நூறு ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் சில பகுதிகளில் ஒரு முட்டை நாற்பது ரூபாவுக்கும் சிறிய முட்டை முப்பத்தி இரண்டு ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
எழுநூறு முதல் எண்ணூறு ரூபாய் வரை மொத்த விற்பனையில் விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை நாளாந்தம் கோழி இறைச்சியின் தேவையின் காரணமாக அறுநூறு ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். நாளாந்தம் முட்டை தேவையை விட அதிகளவு முட்டை கையிருப்பு கிடைப்பதால் வெள்ளை முட்டை ஒன்றின் மொத்த விலை இருபத்தெட்டு ரூபாவாகவும் சிவப்பு முட்டை ஒன்றின் மொத்த விற்பனை விலை இருபத்தொன்பது ரூபாவாகவும் குறைவடைந்துள்ளதாக முட்டை மொத்த வியாபாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். திருகோணமலை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான வருடாந்த மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி நேற்று திருகோணமலை இந்து கல்லூரி மைதானத்தில் இடம்பெற்றது. மத்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் சமூக சேவைகள் திணைக்களம் ஏற்பாடு செய்த இந்த போட்டியில் குண்டறிதல், சக்கர நாற்காலி ஓட்டம், ஈட்டி எறிதல், பரிதிவட்டம் எறிதல் என பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதில் முதலாம் இடம் தெரிவு செய்யப்படுகிறவர்களுக்கு மார்ச் மாதம் கொழும்பில் இடம்பெறவுள்ள தேசிய மட்ட மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு விழாவுக்கு அழைத்துச் செல்லவுள்ளதாக மத்திய அரசாங்கத்தின் சமூக சேவைகள் திணைக்களத்தின் மாவட்ட இணைப்பாளர் த பிரணவன் தெரிவித்தார். இந்த நிகழ்வை திருகோணமலை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் சுதாகரன் ஆரம்பித்து வைத்ததுடன் குறித்த போட்டியில் வெற்றியீட்டியவர்களுக்கான சான்றிதழ்களும் பரிசில்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன. இராணுவ ஹெலிகாப்டரும் பயணிகள் விமானமும் நடுவானில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுபத்தேழாக அதிகரித்துள்ளது. அமெரிக்காவின் கன்சஸ் மாகாணம் விஷிதா நகரில் இருந்து அறுபது பயணிகள், நான்கு ஊழியர்கள் என மொத்தம் அறுபத்தி நான்கு பேருடன் வாஷிங்டன் மாகாணத்துக்கு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நேற்று முன்தினம் இரவு இலங்கை நேரப்படி காலை புறப்பட்டது. விமானம் வாஷிங்டனில் உள்ள டொனால்ட் ரீகன் விமான நிலையத்தில் தரையிறங்க நெருங்கிக் கொண்டிருந்தது. அதே நேரம் அமெரிக்க இராணுவத்துக்கு சொந்தமான பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் டொனால்ட் ரீகன் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டது. ஹெலிகாப்டரில் மூன்று இராணுவ வீரர்கள் பயணித்தனர். இந்நிலையில் தரையிறங்க முயன்ற பயணிகள் விமானமும் புறப்பட்ட இராணுவ ஹெலிகாப்டரும் நடுவானில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரும் விமானமும் போடோமா காற்றில் விழுந்தது. தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் இந்த கோர விபத்தில் பயணிகள் விமானத்தில் பயணித்த அறுபத்தி நான்கு பேர், ஹெலிகாப்டரில் பயணித்த மூன்று பேர் என மொத்தம் அறுபத்தேழு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் இருபத்தெட்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியோரின் சடலங்களை தேடும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. அதேவேளை விமானத்தின் கருப்பு பெட்டியை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். கருப்பு பெட்டியை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தெரிய வரும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பெரும் பரபரப்புக்கு மத்தியில் யாழ் வந்தார் ஜனாதிபதி அனுர. ஆரம்பமான கூட்டம். கூட்டத்தை பரபரப்பாக்கிய அர்ச்சுனா எம்பி anurakumaraவின் நிலைப்பாடு. தரையிறங்கும் போது மேலெழும்பிய கெலியுடன் மோதிய பயணிகள் விமானம் நதியில் விழுந்து பாரிய விபத்து. உள்ளிருந்த அனைவருக்கும் நேர்ந்த விபரீதம். கருப்பு பெட்டி மீட்பு.
தமிழ் கைதியை துப்பாக்கி முனையில் மிரட்டிய முன்னாள் அமைச்சர் மீண்டும் கிண்டப்பட்ட கோப்புக்கள், அடுத்த ஆப்பு ரெடி. விடுதலை புலிகளால் மஹிந்தவின் உயிருக்கு ஆபத்து, பாதுகாப்பு கோரும் முன்னாள் எம்பி, மீண்டும் பேசுபொருளாகும் விவகாரம். மாவி வீட்டுக்கு வருகிறார் ஜனாதிபதி anura, வெளியாகியுள்ள பரபரப்பு தகவல்கள், வீட்டில் குவியும் ஊடகங்கள். மீண்டும் mahinda வீட்டுக்கு சென்ற போலீசார், ஜோசிதவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை பறிக்க முடிவு. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, ஐந்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. maavai senathirajah இறுதிக்கிரியை, புகழுடலுக்கு பலரும் அஞ்சலி. ஜப்பான் வாகனங்கள் மிக குறைந்த விலையில் விற்க தீர்மானம், அரசுக்கிடையில் முன்வைக்கப்பட்ட யோசனை. தீங்கு விளைவிக்கும் காற்றின் தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம், பேராபத்தில் நாடு. மீண்டும் களமிறங்க தயாராகும் பசில் ராஜபக்ஷ, ஆரம்பமாகியுள்ள உள்ளக பேச்சுவார்த்தைகள். கொழும்பு துறைமுகத்தில் இரவு வேளை ஏற்பட்ட பாரிய தீ, கொள்கலன் எரிந்து நாசம். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈடு. முட்டை கோழி இறைச்சியின் விலை குறைப்பு, மகிழ்ச்சி தகவல். திருகோணமலை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான வருடாந்த மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி.